ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sidanvi's diary. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மருக்கு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான கேரட் கீர் தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு 3 கேரட் போல் மீடியம் சைஸில் இருக்கிறத எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப மெலிசாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு ரஃப்பாக நம்ம சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பேன் வச்சு நம்ம சூடு பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் எல்லாமே இது கூட சேர்த்துட்டு நம்ம ரோஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இதில் நம்ம ரோஸ்ட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கேரட் வந்து நல்லா வெந்துடும். நமக்கு அந்த நெய்யோடு சேர்த்து பார்த்திங்கன்னா இந்த கேரட்டோட கலர்லாம் வந்து நல்லா இறங்கியிருக்கும். நமக்கு வந்து பாயில் ஆகுறது நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். பாருங்கள், இப்போ நம்ம வதக்கிட்டு இருக்கிறதுக்கும் ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆகிடுச்சு. ஒரு மாதிரி எல்லோயிஷ் கலராக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போது இது எல்லாமே வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் 2 மெம்பருக்கு செய்கிறனால 2 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துருக்கிறேன். நம்ம வீட்டில் எத்தனை பேரோ அத்தனை பேர் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நான் மிக்சியில் போட்டு ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அரைச்சிருக்கிறத வந்து நம்ம இங்கே சூடு பண்ணியிருக்கிறோம்ல பால், அதில் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி காய்ச்சி இருக்கிற பால் எடுத்திருக்கேன். அப்படி காய்ச்சலைன்னா நம்ம அப்போ கூட காய்ச்சிட்டு பால் நல்லா காய்ஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த கேரட் அரைச்சது சேர்த்துக்கலாம். இது கூட வாசனைக்காக கொஞ்சம் போல் ஏலக்காய் பொடியை சேர்த்துருக்கிறேன். நான் வந்து 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து சர்க்கரையோட அளவு கூடுதலோ குறைச்சலோ எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். இப்போவே இதை வந்து ரெடி டு சர்வ் ஆகிடுச்சு. நம்ம சுட சுட குடிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி குடித்தாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சம்மருக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு குடிக்கும்போது அமிர்தம் மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இதை வந்து நான் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து நான் கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்க போகிறேன். நட்ஸ் வந்து அப்படியே சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி துருவிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீட்ஸை நான் வந்து கொஞ்சம் பூசணி விதைகளையும் நான் இது கூட சேர்த்துக்க போகிறேன். நம்மளோட விருப்பம் தான், வெள்ளரி விதைகளும் நம்ம சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ஹெல்த்தியான விதைகளும் இந்த மாதிரி கொஞ்சம் போல் நம்ம சேர்த்துக்கிறதுனால ஹெல்த்தும் கூட, ப்ளஸ் நமக்கு வந்து அந்த கீ சாப்பிடும்போது அங்கங்கே கடிக்கும் போதும் நமக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து இந்த பூசணி விதைலாம் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி போட்டு கொடுத்தோம்னா உங்களுக்கு தெரியாது, நல்லா சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதான். சூப்பராக சுட சுட வந்து நமக்கு வந்து கேரட் கீர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி கூட நம்ம சில்லுன்னு ஜூஸ் போலவும் குடிச்சிக்கலாம்.